காலை வணக்கம் நண்பர்களே. தங்கம் விலை இந்த வாரத்தில் தொடர்ந்து 2 நாளாக சூப்பராக சரிஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் நல்லாவே சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 7990 ரூபாய். கிராமுக்கு 30 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் 63,920 ரூபாய். சவரனுக்கு 240 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டினியூவாக 24 கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 8716 ரூபாய். இது கிராமுக்கு 33 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் 69,728 ரூபாய். சவரனுக்கு 264 ரூபாய் இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி விலை இன்னைக்கு லைட்டா அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 108 ரூபாய் 10 பைசா. கிராமுக்கு ஒரு 10 பைசா மட்டும் அதிகரிச்சிருக்கு. ஒரு கிலோ கணக்கில் வெள்ளி வாங்குனீங்கன்னா 1,08,100 ரூபாய். கிலோவுக்கு ஒரு 100 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம் நண்பர்களே. இது வரைக்குமே நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்பயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க நண்பர்களே. ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.